ஏய் அத்தை, இப்போ நம்ம வரி குதிரை முட்டுறாங்க. ஏய் வரி குதிரை, ஏய் ஆனால் உனக்கு இருக்க சேட்டைக்கு நீ அடங்க மாட்டேன். இவ திருந்த மாட்டான். வா, மரம் விழுக போகுது, தலிக்கா ஓடியா வா. விழுந்துக்க விழுந்துக்க, ஆத்தாடியாத்தா விழுந்துக்க. நின்றா வரடா. நண்பர் ஹாய் சொல்லிட்டு போறா, ஓடி போயிட்டா போயில. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இந்த இருக்கல மேடம் மேடம் வாங்க மேடம் வாங்க மேய்ச்சலுக்கு வந்துட்டால. அத்தை அத்தை என்ன நெத்து வேணும்னு நினைக்கிறா? இப்போ நெத்து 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 கொடுத்து நல்லா பழகிட்டேன். நல்லா கரெக்டாக வருவா பயவுல. அவன் எங்கே இருக்கான்? தான் இருக்கான் தான் இருக்கல. அவங்க மம்மி கூட ரொம்ப பிஸியாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். வந்து உப்பரு கடிச்சிருக்கான். இங்கே வர்றா, திரும்பி வர்றா, உன் திருமுகத்தை காட்டுறா. சளி பிடிச்சிருக்கு பாய உள்ளைக்கு, அப்படியே இன்னும் விட மாட்டேங்குது. நானும் சாம்பிராணி பிடிச்சி தான் பார்க்குறேன். இவனுக்கு இஞ்சி கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா தான் சரியாக நினைக்கிறேன். என்னடா, ஆனால் பரவாயில்ல, என்கிட்ட வந்தால் நல்லா மெய்வி அங்கே ஒருத்தன். காலும் தங்கச்சி பார்த்து நில்லுங்க, நல்லா கடிங்க. வந்தோடனே என்னமோ நீ கொடியை கடிக்கிறீங்களே, கடிக்க மாட்டேங்கிறாங்க ஒரு கேட்க மாட்டேன், நான் ஒன்றும் கேட்க மாட்டேன். தின்னு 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 தின்னு. சித்தப்பு பார்த்து நில்லு சித்தப்பு. நீ ஏறலையா? உன்னை மேலே ஏற்றிடுவா. ஆ நெத்தி போட்டு மகளே, நெத்தி போட்டு மகளே. காக்கா ரெக்கான காது வச்சிருக்கடி, காக்கா ரெக்கானக்கா தூங்கிக்கிட்டே இருக்க. நாங்கடா ஆ நேற்று மாதிரி இன்றைக்கி சம்பவம் பண்ணாலும் முடிய மாட்டேங்கிறா. கொம்பா நீ இந்த ஓட்டத்தில் சேர்ந்துட்டியா? நேற்று ஓடின மாதிரி ஓட்டம் என்றைக்கும் கிடையாதுங்க. வருஷம் கரெக்டாக ஒரு மாதம் மாதம் அந்த ஆடுகளுக்கு அம்மா சிகரெட் பிடிச்சிது, வேற ஒன்றும் இல்லை. பழைய எங்கிட்ட ஒரு பக்கம் பார்த்தோன்னா அவங்க ஒரு பக்கம் ஓடினாங்க. ஆனால் எங்கிட்ட கண்டுபிடிச்சாச்சு. நான் கூட ஆறு மணி நேரம் இன்றைக்கி ஓடினேன்னு நினச்சேன், எங்கிட்ட தப்பிச்சேன். நல்லா தரமான தீபாவளி நேற்று. என்ன கிரேசியக்கா அடிச்சலி, எங்கே வரி குதிரை எங்கே? ஆ உன் கூட தானே வந்தா வரி குதிரை எங்கிட்ட விட்டு வந்துட்டேன். காணமே வரி குதிரையா? ஏ வரி குதிரை என்ன உனக்கு காண காண தேடிக்கிருக்கே. நீ இந்த புதற்குள்ள மேய்ச்சிக்கிருக்க. குதிரை வரி குதிரை வரி வரி குதிரை அங்கதா அத்தை விட்டு போகிறேன். விடி விடு டு டு வாடி வரலையா? விட்டு போகிற பாரு. நீ பாரு பைபிள் ஆளை காணம் தேடிக்கிருக்கேன். அவார்டு சைலண்டாக தின்ற. எங்கிட்ட பரவாயில்ல, அவ ஆடுக்கு தா வகுத்த நப்பிக்கிருக்கா. கூட்டத்தோடு வராமல் கூட்டத்தோடலாம் வந்தால் முட்டி பிள்ளாயிட்டு தனியாக நிற்கிறா. சே நேற்று நீ தானே அந்த காட்டுக்கு கூட்டு போனேன். கூட்டு போய் பைபிள் அரிசி வழியாக நல்லா டேஸ்ட்டு பார்த்துருக்கா. பைபிள் எங்கே வர? அங்கே என்ன வட்டம் போடுறியா? நீ என்ன ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்து எட்டு போட்டு வட்டம் போடுறாங்க. ஏ கருவச்சி இங்கே பாருறியே, இந்தா இங்கே பாரு. அப்படியே ஒன்றும் தெரியாம மாதிரி நடிப்பா. நேற்று நம்ம கிரேசி அக்கா கத்தி கத்தி தொண்டை தண்ணி வெத்தி போச்சு கோயிலுக்கு தொண்டை கட்டிக்கிச்சே. எங்கே குச்சியம்மாக்கான ரெண்டு பேர் கத்திட்டாளுங்க. வேணுமா வேணுமா வேணுமா? அதான் நான் வார்த்தை அம்மா பிடிச்சி கண்டுபிடிச்சேன். பழுது மகன் முதல்ல கிட்ட வர மாட்டேன். தின்றா, முத முதல்ல தின்று பழகிறியான். தின்றா கறியான். அட பாடுபாய் பய உள்ள கடிச்சு பாடுறா. ஆ அவ்வளோதான்டா, டேஸ்ட் இருக்கும், செம்ம டேஸ்டா. அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. தலையை ஆட்டிக்கிட்டே உள்ளே தள்ளிடணும். இப்போ எப்படி இருக்கு? வேறு லெவலாக இருக்கா? குழப்படாத, மாசி போங்கன்னு நினைக்கலாம். உனக்கு நல்லா வேட்டை இருக்கு. வா ஓடியா ஓடி ஓடியா. ஜூலி ஓடியா, எங்கிட்டு போனேன்? எங்கிட்ட ரெண்டு கத்திக்கிருக்கா. ஓடியா இந்தா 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 தவறால ஓடியா ஓடியா பா பா பா. ஜூலி எங்கே போனேன் எங்கே போனேன்? ஆ விட்டுட்டு போகிறாங்க. யாத்தே ரெண்டு வேடிக்கை பார்க்குறேன். யாத்தே ஆளை காணமா, கேமரா காமா கேமரா. அவ்வளோ மகளே கண்டுபிடிச்சி முட்டை போகுதுரே. யாத்தே முட்டை போகுது முட்டை போகுது. பாரு சைலண்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கு. வா வா வெளியேறு வெளியேறு, வாங்க வாங்க வாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ரவுண்ட் அடிச்சு வருவோம். கிட்ட போகாத முட்டி போடுவோம் கண்டுபிடி அது பாட்டுக்கு. முழி நீ வாடா, நில்றா நில்றா, வரண்டா வரண்டா வரண்டா. போன வருஷம் இதே ஒரு பங்குனி மாதங்க, நல்ல ஒரு நம்ம கச்சா மாதிரி ஒரு நெரசன ஆடு நம்ம வரிக்குதிரை இருக்கா. அதே மாதிரி இன்றைக்கி ஈன்றது மூணு பேர் சேர்ந்து லேடிஸ் மேய்ச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது உருப்படி. எப்படியோ அது ஸ்லோவாகவே நடந்து வந்திருக்கு. இவங்க கபாக்குள்ளே விட்டுட்டாங்க. இவங்க ஆடை காணு விட்டு போயிட்டு வந்து தேடுறாங்க தேடுறாங்க, கண்டே பிடிக்க முடியல. ஆடு கம்மாக்குள்ளே தான் இருக்குது, ஒரு புதற்குள்ளே இருக்குது. ஒரு நாள் அப்புறம் தேடுறாங்க, கண்டுபிடிக்க முடியல. ஆடே கம்மாக்குள்ளே ஒரு புதற்குள்ளே இருக்குது. அதுவும் கத்தாமல் பசாமல் இருங்க. குட்டி கத்திருக்கு, யாரும் பார்க்கல. ரெண்டு குட்டி போட்டு ரெண்டுமே பாலாக தான் பருக்கி அதுவாக உள்ளே எந்திரிச்சு எந்திரிச்சு ஓ அந்த பக்கம் ஒரு புதரில் இருந்துச்சுங்க. அதெல்லாம் முள்ளு வெட்டிட்டாங்க. இப்போ அதுக்குள்ளே போட்டு அப்புறம் குட்டி கத்துதுன்னு போய் யதார்த்தமாக பார்த்து தூக்கிட்டு வந்திருக்காங்க. எந்த நாய் கடிக்கலை, யாரும் வந்து தூக்கிட்டு போகலை, அப்படியே கடந்திருக்க. அதான் சில நேரத்தில் சொல்ல முடியாது. குட்டி கிடச்சா உண்டு, கிடச்சா உண்டு, கிடைக்காட்டி உண்டு. ஒன்று ஒன்று தூக்கிட்டும் போயிடுவாங்க. நான் நம்ம கச்சா இப்படி குட்டி போட்டுருந்தா அதே மாதிரி தான், சொல்லவே முடியாதுங்க. ஆனால் வந்து பிடிச்சிட்டு அப்புறம் குட்டியை ரெண்டுமே ஆடெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. தற்கால நம்ம கச்சா மாதிரி ஆடுங்க, நல்லா பெரிய ஆடு. இப்போ அந்த ஆடு இன்னும் அவங்க வச்சுருக்காங்க இதே மாதிரி தான். ஆனால் அது வந்து கருப்பு வெள்ளையாக இருக்கும். நம்ம வந்து சுத்த கருப்பு. கச்சா இந்தா இங்கே வர்றே இங்கே வர்றே, இந்தா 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 கண்ணை பார் கண்ணை பார், கண்ணு மஞ்சளாக போச்சு. ஆளுக்கு ஒன்று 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 எடுத்துக்கந்தா. நீ எடுத்துக்கிறா, இந்தா நீ எடுத்துக்கிட்டு ஸ்கைப்பல் மலை இந்த எடு, இந்தா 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 பூச்சி மனை எடுத்து கூடுறான். அப்படிதான்டா கொம்பா நீலாம் தின்றுடா. இந்த கிரேசக்கா சென்ன குட்டி இப்போலாம். ஏ கிரேசக்கா கீழே வர்றியே, ஏ ஆத்தே கொம்பன் சண்டை போட விட மாட்டான்டா. இந்தா நீ ஈண்ட குட்டியே தின்ன, யோசிக்கக்கூடாது. இந்தா உமிச்சே உனக்கு ஒன்று இந்த எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. எங்கே கிரேசியக்கா தான் பாவம், அவளுக்கு தாங்க ஒரு நல்ல நெத்தாக பார்த்து கொடுக்கணும். அதுக்கு ஒரு நல்ல நெத்து. இந்தா இந்தா எடுத்து கொடு ஓடு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். அடா பிளாக் சாமி இந்தரா, அவ்வளோதான்டா. நேற்று திண்ட சோக்குக்கு அங்கே தான் போகிறீங்க. நீயும் உங்கள் அக்கா தங்கச்சியா எல்லாரும் ஒன்றா போகிறேன். கருவாச்சி தான் கூப்பிட்டு போகிறா. டைனோசர் அந்த போயிச்சோறு. நேற்று மாதிரியே எங்கிட்டாச்சும் ஓடுச்சுன்னா எங்கிட்ட நேற்று அப்படியே லக்கு மொத்தமாக கிடந்துச்சு. அந்த அவங்க ஆட்டுக்குட்டி ஈண்டு அதான் தூக்கிட்டு வந்தாங்களா, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒன்று ஒன்று கிடச்சா லக்கு, ஒன்று ஒன்று சொல்ல முடியாது. ரெண்டு கால் நாய் கூட தூக்கிட்டு போயிடும், நாலு கால் நாய் கடிச்சு தின்று விடும். நாலு கால் நாய் அப்பயே கடிச்சு தின்று விடும். ரெண்டு கால் நாய் தூ தூக்கிட்டு போய் விற்று அடுத்த நாள் அடுத்த நாள் கடிச்சு தின்று விடும். அதனால் மனுஷன் நம்ப முடியாது, நாயை நம்ப முடியாதுங்க. நம்ம தான் உத்து பார்க்கணும் ஆடுகளை. ஆனால் இந்த மழை சீசனாக புதரா வள இடத்துல எங்கிட்ட எது வருதுனே தெரியல. ஒரு பக்கம் ஆடு சின்ன குட்டி நடுக்கிறது, ஒரு பக்கம் பெரிய ஆடுகளை முந்திக்கு ஓடி போகுது. இந்த போயிட்டாளா சொல்லி வாய முடியல. இந்த போகிறாளா அவள் ருசி. கருவாச்சி மேடம் என்ன பண்ணிக்கிருக்கீங்க? நீ தான் நேற்று கொழுத்து போயிருக்க. ஆ ஏய் ஆத்து இப்படியா, ஏய் ஆத்து இப்படி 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 ஓடு. நீ நல்லா களவாணித்தனம் பண்ணிட்ட. நம்ம டைனோசர் பேரன் அவங்க சித்திக்கிட்ட ட்ரைனிங் எடுத்தாலும் எனக்கு தெரிஞ்சு சூப்பராக வருவாங்க. அவங்க சித்தியை அவ்வளோ அவளுக்கு எக்கு போட தெரியலங்க அவங்க அம்மாவுக்கு. ஆனால் அவளுக்கு பரவாயில்ல. நம்ம இது பண்ண மரத்துக்கு பண்ண மரம் நல்லா இருக்கிறாங்க, அழகாக பிடிச்சி அவங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்தானா கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லா பயப்புள்ள டைனோசர் பேரை வேறு லெவலில் வருவியா. ரெண்டு பேரும் இப்போ பார்த்தாலும் காலை எக்கு போட்டு மாதிரி தானே திருறாளுங்க. நான் பண்ண மரம் போட்டு அமுக்கி விட்டாங்களா, உன்னை விட மாட்டாங்க. இந்தா உங்கள் அக்கா மகெல்லாம் அந்த இருக்கான வரைக்கும் எல்லாம் எப்படி ஆள் நீ, உனக்கு எக்கு போட தெரியாதா? ஆ அவன் மேலே ஏறி ஏறி மிதிக்கிற நீ தான் கரட்டி உருண்டு கொடு. நல்லா கார்த்திகை மாதத்துக்கு ஐயப்பனுக்கு உருண்டு கொடுக்குறியா, பழனிவேலுக்கு எங்கள் முருகனுக்கு உருண்டு கொடுக்குறியா? நம்ம நெத்தி போட்டு போகணும். கரடியும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. நல்லா உருண்டு கொடு. ஏ கரடி நல்லா உருண்டு கொடு கரடி. அப்போ எப்படி உருண்டு கொடுக்க அவர்? நீ உருண்டு கொடு கரடியே. கரடி காதை கேட்க மாட்டேன்றது. யாரா கரடியே கரடியே கரடி உன் ஃப்ரெண்டா அவனை முட்ட மாட்டேன்றியான். அதான் உன்னை மட்டும் முட்ட மாட்டேன்றியான். நெத்தி போட்டு போனேன். நீ ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஃப்ரெண்டாக தாங்க இருக்கான். என்ன இவன் தாங்க சைலண்டாக போயிட்டான் மொத்தமாக. ஏய் அத்தை இப்போ நம்ம வரி குதிரை முட்டுறாங்க. ஏய் ஏய் இங்கே பாரு இத்தனை பேர் முட்டுறாங்க. இந்த வர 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 வர. ஏய் ஏய் இங்கே பாரு ஊமுச்சி அவன் சண்டை எப்படி போடுறாங்க. ஏய் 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 வரி குதிரை ஏய் வயிற்றுல முட்டை போகிறாங்க. ஏய் அத்தை வரி குதிரை நீ உனக்கு தான் சண்டை வரு வீம்புக்கு போகிறா பாரு. ஊமுச்சை ஏய் போறா. என்ன என்ன உனக்கு என்ன சண்டை? நீ என்ன உனக்கு என்ன அப்படியே வரு கோவத்தை பாரு காதை தூக்கிட்டு வர்றேன். நீ ஏற்கனவே சினையாக இருக்க நடக்க மாட்டேன்ற. உனக்கு என்னாச்சு ஊமுச்சை? சின்ன பையன் விட்டு போக மாட்டியா? ஊமுச்சை போ ஊமுச்சை ஓடு பர்றா. ஏ யாத்த ஓ மேலே தான் தப்பு இருக்குது. வரா சட்டியை போடுறா. இன்னும் வயசு இருக்கே, எத்த தண்டி ஆடு கூட சண்டை போட்டுருக்க. அவ ஒன்றை கூட ரெண்டு வயசுல மூத்துவ. போ ஓடு. முட்டை பப்புறா பாரு. கச்சாவும் முன்னாடி இருக்கா, கருவாச்சி இருக்கா. கருவாச்சி பற்றியா கச்சா பற்றியா இப்படி விட்டுது பாரு. ஏய் போறா ஓடு. என்னங்க ஏய் வரைக்கும் ஒரு அடிக்க போகிற வரைக்கும் ஒரு சென்னையாக இருக்குன்னு பார்க்குறேன். போ அடிக்க போகிறேன் போ வந்துட்டு சட்டை பற்றி அவன் ரெண்டு சண்டை போகிறாங்க. ஏய் கருவாச்சை நீ போ வர உங்களுக்கு ஒரு வச்சா இவன் இவன்ட்டு. ஏ என்ன போறா. ஏ யாத்தே என்ன அப்படி சொத்து தாக்காரரு? ஆ என்ன வரிக்குற என்ன இது நகை எங்க ஆட்டையை போட்டாளா அவ? ஊமிச்சை என்ன சொத்து தாக்குறாரு? என்ன இப்படி சண்டை போட்டுக்கிறியா? ஐயா ஐயோ ஆத்து வரிக்குதிரை தான் கொம்புளுக்கு இங்கே பாருங்க. ஏ ஆத்து இவ திருந்த மாட்டான். இந்தா வரேன் குச்சியர் குச்சியரா இந்த வரேன் குச்சியரா இந்தா இந்தா ஹரியா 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 சவுண்டு விட்டா தான் ஓடுவீங்க. ஓடு இந்த அப்படி இப்படி இப்படி நீ ஓடு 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 நீ ஓடு ஓடு. அவன் இந்த மறுபடியும் ஆரம்பிச்சிங்களா? ஏ யாத்தே எதுக்கு இப்படி சண்டை? அப்படியே அப்படியே போதும் வரி குதிரை வர்றா வாரு. நானா உனக்கு இருக்க சேட்டைக்கு நீ அடங்க மாட்டேன். ஏ ஏ இப்போதான்ப்பா வரி குதிரை பின் வாங்குறா. பைய உள்ள ஊமச்சி கோவத்தை போட்டா முட்டை போகிற. ஏய் வகுத்துல முட்டி போடாத பர்றா. நான் முட்டு கத்துறேன் அசைய மாட்டேன்றது. என்ன ஊமச்சை என்ன நீ என்ன பர்றா ஓடு பே போடு நீ போ நீ போ ஓடு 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 போவியா. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் வேற அம்பேர் எனக்கு குச்சியை வச்சுக்கிட்டே திருணும் போலவங்களுக்கு என்ன முட்டு முட்டுறா. நம்ம ஸ்கைப்பாலோட பரம்பரை காமிச்சு விட்டா நம்ம வரி குதிரை நல்லா முட்டுறாங்க. இன்னும் கொம்பு கொம்புலாம் நம்ம கருவாச்சி மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஆத்தாடி ஆத்தோ இருக்கிற ஆட்டில் இப்பயே முட்டு பாலுங்க. சின்ன குட்டிலாம் அவ்வளோ முட்டுவோம் அவ்வளோ வரி குதிரை. வரும் காலத்தில் வரி குதிரையே நல்லா முட்டு கடாக்கி சத்தல பயவுள்ள தான் முட்டு முட்டிக்கிருக்கா. சித்தப்பு உங்கள் மம்மி என்ன இப்படி சண்டை போட்டுக்கிருக்கா? சித்தப்பு உங்கள் மம்மி உனக்கு புலிக்கு பிறந்த நீயும் புலியாக இருக்கணும். என்ன பூனையாக இருக்கணும் சித்தப்பு. சித்தப்பு ஏ வரி குதிரை நம்மளே புள்ளத்தாச்சி புள்ள ஏதாவது எசக்க புசக்க ஆச்சுன்னா நூற்றி எட்டு காருக்கு போட்டு உன்னை ஐசி வரல தூக்கிட்டு போவா பாரு. திருப்பி கண்ணுமே முழுக்க போகிறா. சரியா பத்தியா? நீ நீ புள்ளத்தாச்சி மாதிரி இல்லை, நீ அம்பளுக்கு தான் இருக்க. இன்னும் பயவில் நடக்க மாட்டேன்றா மொத்தம். நேற்றலாம் ஆடை வேறவங்க ஆடு விட்டுட்டு இந்த ஆடுல போய் பிடிச்சி வரேன். அது வரைக்கும் பேசாமல் அவங்க ஆடு கூட நிற்கிறேன். என்னமே யார் என்ன என்ன பண்ணிட்டு போங்கடா. நான் பாட்டுக்கு மெயின் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. அப்புறம் கிட்ட வந்து வரி குதிரை கூப்பிட்றேன். ஆ வந்துட்டீங்களா வாங்கடா ஆடை விடு போடா அப்படி கிளம்பி இருக்கா. இவ்வளோ வச்சு எடுத்ததாச்சு. வரி குதிரை சண்டை போடக்கூடாது சரியா? வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது. என்ன காந்தி தாத்தா மாதிரி அகிம்சையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது. என்ன வருகிற வவுத்துக்குள்ளே புள்ள வர இருக்கு பார்த்துக்க. அடிச்சலி நீ எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டியா? அவகிட்ட போயிடாத, முட்டி விடு. அவ இருக்க கொம்புக்கெல்லாம் அப்புறம் ஒன்றை முட்டிடுவா பார்த்துக்க. சைலண்டாக இரு. ஸ்கைபாலே ஸ்கைபாலே, அங்கே ஒரு உள்நாட்டு போர் நடந்துருக்கு, நீ நல்லா உட்காந்து வத்தலை கொடுக்குறிக்கியா? ஸ்கைபாலே என்ன நல்லா தூக்குமா? வந்தேன்னு யார் என்ன பண்ணிட்டு போங்கடா, நம்ம வாட்டுக்கு வந்தால் மேய்ஞ்சா தூங்கணும்னு இருக்கணும். என்ன காஞ்சா சண்டை போகிற வன்முறையில் எடுக்க மாட்டேன் இப்பெல்லாம். பயவுல எவ்வளோ வர வர ஸ்லோவாயிட்டா. என் மொசக்குட்டியா என்ன நல்லா தானே வந்த? அதுக்குள்ளே காலில் என்னாச்சு? இரு வர்றேன். எங்கே முள் இந்த இருக்குல்ல, எங்கே இது முள்? முள்ளை காணுமே, காலை மட்டும் நொண்டுறா. என்ன மொசக்குட்டியா என்னாச்சு? இந்த இந்த நெகத்துக்கு தான் வலிக்குதோ என்னன்னு தெரில. கால் வலிக்கா, முள் இல்லை ஒன்றும் இல்லை, மொத்தம் ஊண்ட மாட்டேன்றான் பயவுல. நல்லா தானே வந்த? அடா மொசக்குட்டியே, வாடா பேராண்டி வரையா பின்னாடி வாடா. புதுசு புதுசாக பாதை போட்டு போகிறாங்கடா. உங்கள் மம்மி எல்லாமே அப்படித்தான்டா இருக்காங்க. எங்கிட்டா ஒரு பாதையை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆ ஓடியா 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 வெளியே வந்தாச்சு. ஓடியா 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 வாரு போனேன் பயவுள்ள. இந்தவனுக்கு சவுண்டல் கேட்குறியான். சவுண்டல் அந்தா இருக்குது. பயவுல ஒத்த கொலை கொடுத்தா இருக்கிற வாண்டுக்கெல்லாம் வந்துருந்தா உனக்கு வேணுமா நெத்தி போட்டு மகளே வேணுமா? அங்கே கிட்ட வராம. நேற்று நம்ம கரை பக்கமே வரல. நேற்று அங்கிட்டே ஆடு தேடுறதே சரியாக போச்சு. நேற்று வர முடியாமல் போச்சு. இன்றைக்கி அதான் வந்தோடனே பையன் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ரவுண்டில் கொடியை கடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கடிக்கிட்டேன் பசங்களை. உனக்கு எடுத்தாரண்டா, இதில் தாண்டா இருக்குது. இந்த இருக்குறா தாண்டா, நல்லா பார்த்து இருக்கணும். எல்லாம் மோசமான புதர் ரொம்பாச்சு. வாடா வாடா வாடா, நீ மட்டும் வாடா. இந்தா தின்னு தின்னு. பாய்வில் பார்த்தாங்க த அவ்வளோதான், என்ன சண்டைக்கு வந்துடுவாங்க. அடிச்சு தின்னு, மிச்சம் விடாமல் ஒன்று விடாமல் தின்றணும் சரியா? தின்னு அப்படி. இதை நெத்து போட்டு மக்களுக்கு வந்தால் கொடுக்குறோம். கீழே ஓட்டுறாரா மேலே வரையாடா? ஆ அப்படி கூட தின்னு, நீயா தின்னு. நான் போகிறேன், விட்டுட்டு போகிறேன், நீ வாட்டுக்கு வந்துடாத. கரடி என்ன கீழே இறங்கியிருக்க நீங்கள் புதுசா? என்ன ஆ புளியங்குளம் வேணுமா? நேற்று மாதிரியே உனக்கு வேணுமா? அவளுக்கு கொடுத்த மாதிரியே கரடி வேணுமா? இந்த ஒரு புளியங்குளம் வேணுமா கரடியே? இந்த இருக்கோரு இந்த இருக்கோரு. இவ்வளோ ஒத்த குலை திம்பிங்களா நல்லா புளியங்குளம்? இந்தா திம்பியா? ஆ அதெல்லாம் என்ன அதான் நான் பார்த்தேன், நீ தின்ன மாட்டே, மோந்து பாப்பியே. நீ தின்றியாடா? நீ தின்றியா? வேணான்றாடா படுறா. இது ஃபுல்லாக முள்ளாக வெட்டி இருக்கிற நெத்தெல்லாம் கீழே வந்துச்சு. பாதி குர்றா அவளுக்கு கரடிக்கு. இந்தா கரடி, இந்தா நீ எடுத்துக்க. ஆ நெத்து நல்லா வந்திருக்கு. இந்தா உனக்கு ரெண்டே கீழே எடுக்கிற, அதை எடுத்துக்க. உனக்கு இந்தா நீ எடுத்துக்கிறா, கீழே எடுத்துக்கிறா. இந்த இருக்குறா, இவன் பார்க்க மாட்டேன், கீழே பார்க்க மாட்டேன், கீழே வர்றா. இந்த இருக்கு, நான் தொங்க விட்டுருக்கேன் பாரு. இந்தா மணிக்கா மணிக்கா, இந்தா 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 இந்தா. அங்கே பார்க்க அங்கே வர அவர். இந்த நீ எந்திரி, இந்தா நீ அதை விட வெக்கப்பட்டு போகிற. இங்கே பாரு ஐயா யாத்த ஒருத்தன் கூட கையை பார்க்க மாட்டேன்றாளுங்க. நெத்து கிடக்கு. இந்தா இங்கே பாரு, நான் பொய்யா சொல்கிறேன். இங்கே பாரு, இந்தா இந்தா. ம் நீ ஆக மாட்டேன் மோனிகா, நீயா தின்னு. கடி கடி அப்படி கடி, கரிச்சு கரிச்சு கடி. தின்னுங்க தின்னுங்க வேப்ப உங்களை தின்னுங்க தின்னுங்க தின்னுங்க. இந்தா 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 நல்லா தின்னுங்க. எடுத்து போட்டு தின்னுறேன் தின்னு. இங்கிட்டு வா, மரம் விழுக போகுது, தள்ளிக்கா ஓடியா வா, இங்கிட்டு வா. அந்த மரத்தை தான் அறுத்துக்கிருக்காங்க, விழுக போகுது, தள்ளி வா வா வா. விழிச்சு விழிச்சு விழிச்சுக்க ஆத்தாடி ஆத்தா விழிச்சுக்க.
ஆத்தா ஆத்தா வா வா ஹா ஹா என்ன நல்லா சாப்பிடுங்கடா. இதாண்டா இன்றைக்கி நடிச்ச நல்லா வேட்டா பயவுல இன்றைக்கி விட்டுறாதீங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த சவுண்டல் முக்கால்வாசியை அடித்து அப்படியே பசங்க ஒன்று விடாமல் அடித்து காலி பண்ணிடுவாங்க. ஒன்று விடாம பாருங்க, அப்படியே பச்சை பசையும் நல்லா இருக்குது. அடிச்சுக்கா விட்டுறாதீங்க. ஒன்று தான் நல்லா வேட்டை இன்றைக்கி கிடச்சது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு வேட்டையாடணுமோ வேட்டையாடிக்க. நல்ல வேளை நம்ம யதார்த்தமாக வந்தங்க. ஒரு பெரிய மரம், இந்த மரம் தான் இப்போ தான் வெட்டிக்கிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கிட்டு போல வேப்பங்குலை இருந்துச்சு. வேப்பங்குலையை பசங்களை கொஞ்சம் போட்டே மாட்டேன்ட்டாங்க. இந்த குவா குலை தான் வேணும் வேணுன்றாங்க. குவா குலை என்கிட்ட திண்டா என்னை காலி பண்ணுறாங்க. இன்றைக்கி இதுவே எங்களுக்கு சவுண்டல் பிரியாணி நல்லா கிடச்சிச்சு. பசங்களுக்கு ஒன்று விடாமல் அடித்து காலி வந்துட்டாங்க. போதும் போதும். இறங்கல இறங்கல இறங்கல, வா வா வா, நட நட. எப்போ சண்டை வராங்கிட்டா சாப்பிட்டோன்னு கொழுப்பு. நடக்கடா நடக்க நட நட நட. ஏறு மலை ஏறு மலை திண்டாச்சில் போய் தண்ணியாக குடிங்க போங்க. ஏறு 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 சிலுக்கை ஏறு ஏறு மலை ஏறு ஏறு வா வா மேலே ஏறு மேலே. என்ன மேடம் படுத்து அப்படியே தூக்கம் சொக்குதா இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டதுக்கு? அத்தே ஆ உன் மகளை பாரு, உங்கள் மம்மி நீ நல்லா தூங்குங்க. இங்கிட்ட ஒருத்தி பாரு. என்ன மைக் செட் மாயக்கா விட்டு போகலாமா என்ன? என்ன தெனா விட்டு இன்னொரு ரவுண்டு அடிக்கலாம் நினைக்கிறியா? வா கிளம்புவோம், டைம் ஆச்சு. ஸ்கைப்பால் தான் மொதல் சாப்பிட்டு அவார்டு கிளம்பிட்டான். ஸ்கைப்பாலே கிளம்பலாமா? சரியான பிரியாணி வாரு. நடக்க மாட்டாப்புல வர்றாங்க ஒவ்வொருத்தனும். அப்படியே மேய்ஞ்சிட்டு தண்ணியை குடிச்சிட்டாங்க. வாங்க வீட்டுக்கு கிளம்பலாமா? ஆ நம்ம வரி குதிரை யாத்தே நல்லா திண்டு விட்ட போல. ஸ்கைப்பாலே நீயுமா? வேறு இவ்வளோ தின்றுருக்க நல்லா திங்க மாட்டேன்னு திருசா. இதில் ஒரு பிரச்சனை இருக்குண்ணா, மைனஸ் பாயிண்ட் என்னென்னா சவுண்டல் நம்ம சென்ன நர சன்னக்குட்டி வரி குதிரை ரெட்டை சொல்லிலாம் தின்ட்டாளுங்க. இருந்தாலும் ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன். திடீர் எப்பயோ டெய்லி திங்க விட்டதான் பிரச்சனை இல்லை, எப்பயோ ஒரு தான் தின்றாங்க. வாங்க காசா பணமா எதையும் பார்த்துக்கிருவோம், வேறு வழி கிடையாது. யதார்த்தமாக போனோம், மரம் சாஞ்சிச்சு. ஒரு மரம் ஐம்பது ஆட்டுக்கு பத்தலைங்க. ஒரு மரத்தை காலி பண்ணிட்டாங்க. சொன்னால் நம்ம மட்டும் ஒரு மரத்தை கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் ஆ முக்கால் மணி நேரத்தில் காலி பண்ணிட்டாங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, டெய்லியும் நம்ம சவுண்டல் போடணும்னா டெய்லியும் ஒரு ஒரு மரத்தை நீங்கள் கொடுக்கணும் சரியா பத்தவே பத்தாதுங்க. என்ன கேட்டால் பண்ணையில் இருக்க ஆட்கள்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க தெரில, ரொம்ப கஷ்டம். இங்கே ஒரு மரத்தை காலி பண்ணிட்டாங்க, பத்தலை. நானே பற்றி வந்துட்டேன். டைனோசரஸே என்ன இன்னைக்கு வகிறு இன்னைக்கு தான் நான் ஃபுல்லாக அதை பார்த்துருக்கேன். டைனோசரஸு தண்ணி தான் குடிக்கல பயவுள்ள, அடித்து காலி வந்துட்டான் முடிஞ்ச அளவுக்கு. பயவுள்ள என்னடா பலூன் மகளே இவெல்லாம் நல்லா வளைச்சு வளைச்சு திண்டியான். இதாண்டா இன்றைக்கெல்லாம் கிடச்சது. என்னங்கடா பக்கத்தில் பக்கத்தில் படுத்துட்டீங்க? ஏன்னாண்டே இந்திரியே கொம்பா என்ன இங்கேயே தூங்கிடுவீங்களா? வாங்கடே வீட்டுக்கு போகும்டா, நாலு மணி விட ஆகல. ஓடி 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 வா வா ஓடியா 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 கிளம்பலாம். என்ன நின்றுக்கிறீங்க வரலையா? பாருங்க ஆடுகள்லாம் அப்படியே அந்த பசிக்காமல் வயிறு ம அந்த சவுண்டில் திண்டோடனே வயிறு உபயோகம் கணக்காக ஆகுது, பசி கொடுக்க மாட்டேங்குது. எவனும் மேயிற மாதிரி அவள சும்மா வாய வாய் எடுத்து எடுத்து வைக்கிறாங்க.
போய் முள் இருக்கான்னு வேறு பார்க்கணும். வாங்க கிளம்பலாமா? சரி நண்பர்களே, நான் இப்போ சட்டு புட்டுன்னு வீட்டுக்கு கிளம்புறோம். நான் கிளம்பலங்க, அவங்களே தான் கிளம்ப கிளம்புறாங்க பசங்க. கரெக்டாக மணி நாலு மணி தான் ஆகுது. வீட்டுக்கு போக நான் அரை மணி நேரம் ஆகும். போய் இந்த சவுண்டல் சாப்பிட்டு சில ஆடுகள் செமிக்காமல் அப்படியே மந்துன்னு இருக்குது. ஏன்னா சாப்பிட்ட மாதிரி அந்த வயிறு உப்பேஸ் ஆகும். அதனால் படுக்க போட்டு அசை போட வைப்போம். அசை போட்டால் தாங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆடு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வயிறு ஃப்ரீயாகும். திருப்பி மேய்ச்சோம்னா ரொம்ப தீனி அடிச்சுன்னா பெருஞ்சாணி அடிக்கணும், சிலது கழியும். எனக்கு தெரிஞ்சு விடிய காலை தெரியும், சின்ன குட்டிகள்லாம் அதிகமாக கழிச்சல் வரும். மாத்திரை இருக்குது, பிரச்சனை இல்லை. அதனால தான் போய் பசங்களை ஒரு ரவுண்டு அப்படியே படுக்க போட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆசைப்பட்டு ரெஸ்ட் கொடுப்போம். சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருக்கேன், லைக்காக போட்டு விட்ருக்கேன். போடலாட்டின்னு பார்த்துங்க, எதுவும் செய்ய மாட்டேன். ஓகேவா? இதே நம்ம நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் சந்திப்போமா? நாமளே இப்போ யதார்த்தமாக கிடச்சாங்க. இன்றைக்கி சவுண்டல் பிரியாணி கிடச்சிச்சு. பசங்க வவுறு ஃபுல்லாக மேய்ஞ்சதுக்கு எனக்கு வவுறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மனசார நல்லா மேய்ச்சிட்டாங்க, பரவாயில்ல. இதெல்லாம் யதார்த்தமாக கிடைக்குன்னு பார்த்தேன். நான் யதார்த்தமாக போனேன். மரம் அப்போ தான் ஆர்கனைஸ் போய் கேட்டேன், என்ன வேப்பங்குலை அழிக்கிறோன்ட்டேங்க. தம்பி மரமே வெட்ட போகிறேன்ப்பா, நின்று இந்த கொலை வேண்டாம் திங்க விடுப்பான்னாங்க. அதனால தான் வேப்பங்குலையை கொஞ்சம் கொடுத்தேன். மீதி இருக்கலாம் சவுண்டல் மரத்தை அது ஒரு மரத்தை காலி பண்ணிட்டாங்க. மனசார சாப்பிட்டாங்க. என் வாழ்க்கை ஒரு மரத்தை பசங்களுக்கு கொடுத்து பத்தலன்றாங்க. இன்னும் எனக்கு வந்து அசைய மாட்டேங்கிட்டாங்க. நானும் கொஞ்சம் வேப்பலை கொடுத்தேன். அந்த அளவுக்கு பசி பயவுள்ளைக்கு இன்றைக்கி அந்த மரம் தான் நம்ம ஆடுகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு உணவாக போச்சு. அந்த மரத்துக்கு தான் நன்றி சொல்வோம். ஓகேவா? அந்த காட்டுக்காரன் கூட சும்மா தின்னுங்கன்ட்டாங்க. சில பேர் நல்லா மனசாக இருக்காங்க, சில பேர் கொஞ்ச நேரத்தில் சில பேர் வேறு மைண்டில் இருப்பாங்க. என் கூட தின்ன விடுன்ட்டாங்க. சரி ஓகே, வரட்டா, பாப்போம் பாப்போம் பாய்.